காமராஜரை அரவாணி, திருநங்கை, அலி என்று பேசிய வாய் இந்த கேடுகட்ட கருணாநிதி வாய். அந்த கருணாநிதி இருக்கிற திமுகவோடு ஒரு மானமுள்ள ஒரு ரோஷம் உள்ள காமராஜர் வழிவந்த ஒருத்தர் இருப்பானா? ஒருத்தர் இருப்பானா? உங்களுக்கு சூடு இல்ல, உங்களுக்கு சொரணை இல்ல, உங்களுக்கு வெக்கம் இல்ல. காமராஜர் உருவப்படத்தை போட்டு ஒரு பெண் உட்கார்ந்து இருப்பது போல வரைந்து மூக்குத்தி போட்டு நேரு காமராஜருக்கு பூ வைப்பது போல முரசொலியில உருவப்படம் போட்டவர் கலைஞர் கருணாநிதி. காமராஜரை பெண் போல சித்தரித்த ஓட்டு பிச்சைக்கு தயாராகிறார் பச்சை தமிழர் என்று காமராஜரை இழிவுபடுத்திய திமுகவோடு எல்லாத்தையும் தாண்டி காமராஜர் வப்பாட்டி வச்சிருக்காரு, அவருக்கு 2 பிள்ளை இருக்குன்னு சொல்லி முரசொலியில எழுதிய திமுகவோடு சாகும் வரை மண்ணை பெண்ணை தொடாத எங்கள் தாத்தனை கொச்சைப்படுத்திய திமுக. அவர் நாடார்னு சொல்லுவாங்க, அவர் நாடார் தான். மண்ணை நாடார், பெண்ணை நாடார், பொன்னை நாடார், பொருளை நாடார், பணத்தை நாடார், பதவியை நாடார். அதனால் அவர் நாடார்.